அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இங்க பாருங்க உறவுகளே, நாங்கள் கொல்லையை சுற்றி இன்னைக்கு வந்து விதை ஊனிட்டு இருக்கோம். விதை கொல்லையை சுற்றி விதை ஊனலான்னு சொல்லிட்டு மூணு ஆள் தான். நான், இதே இவங்க ஒருத்தவங்க, அப்புறம் பின்னாடி கேமராமேன் ஒருத்தவங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. மூணு பேர் தான் உறவுகளே. நான் எப்பவுமே வந்து எங்கள் கொல்லையில தான் வந்து நிறைய எதா இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் எங்கள் கொல்லையில் கிராமப்புறங்களில் நமக்கு கிடைக்கும். இதில் வந்து கலாக்கா உறவுகளே, கலாக்கா இங்கே பாருங்க. இது கொஞ்சம் காய் பழம் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ நாங்கள் வந்து வீடியோ போடணும்னு எங்களுக்கு இப்போ தான் தோணுச்சு. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் பெருசு தின்னுட்டோம், புளிப்பாக இருக்குது. ஆனா நான் ஏன்னா இது எது நல்லதுக்கு இங்கே பாருங்க உறவுகளே, முள்ளுங்க பாருங்க, காலில் குத்துது, முள்ளு தான் உறவுகளே குத்துது. வந்து இந்த கிளாக்கா பெருசு திங்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் பெருசு தின்ட்டா அதனால சரி இதை ஒரு வீடியோ போடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, இந்த கிளாப்பா கலாக்கா வந்து சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. இது எதுக்கு நல்லதுன்னு சொல்லுங்க உறவுகளே. ஆனால் புளிப்பா இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு இப்போ. ஓகே உறவுகளே, பாய்.
குண்டாத்தி ஏந்தி காட்டவே இல்லை மூஞ்ச. பாய் சொல்லு குண்டே.
ம் வா இந்தானே.
ம் இப்போ.